ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் சரியான பாடம் புகட்டியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரோட ஆட்டமுமே நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா இப்போ வந்து ரொம்பவே தனித்துவமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் மீனா வந்து அவங்கள அவங்களுடைய வீட்டில் இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க தன்னுடைய மருமக அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கே விஜயா வந்து ரொம்பவே அசிங்கப்பட்டுக்கிறாங்க. ஸோ அதனால் எப்படியாவது அவளுடைய ஆட்டத்தை அடக்கணும், அவளை வந்து இந்த வீட்டை விட்டு ஓட விடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க விஜயா. ஸோ அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு இணங்க இப்போ ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுடைய டெக்கரேஷன் ஆர்டரில் இந்த சிந்தாமணி அப்படின்ற ஒரு பொம்பளையால் பிரச்சனைகள் வர காத்துக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு விஜயா வந்து ஒரு மூல காரணமாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ விஜயாவை வந்து பயன்படுத்தி தான் சிந்தாமணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியாவது இந்த ஆர்டரை வந்து இந்த மீனாவை பண்ண விடாமல் நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி பக்காவாக பிளான் பண்ணி விஜயாவோட மண்டையை கழுவி என்ன பண்ணுறாங்க, இப்போ அவங்க நினச்ச விஷயங்களை சாதிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல விஜயாவை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாத விஜயா தானாக போய் ஆடு தலையை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இவங்களாவே போய் என்ன பண்ணுறாங்க, தலையை கொடுக்குறாங்க. தலையை கொடுத்து அவங்களாவே பிரச்சனையில் மாட்டிக்க போகிறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு பக்கம் வந்துட்டு எப்படியாவது இந்த இதெல்லாம் கெடுத்து விட்டுறணும், அவளை அந்த ஆர்டர் நல்லபடியாக எடுத்து பண்ணவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் மீனா வந்து எப்படியாவது நம்ம ஜெயிச்சே ஆகணும், இது இந்த பெரிய ஆர்டரு அவங்களுக்கு முதல் முதல்ல கிடைச்ச பெரிய ஆர்டரு, ஸோ இதை வந்து கண்டிப்பாக எப்படியாவது நல்லபடியாக முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ஒரு பக்கம் முழு மூச்சாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ யாருடைய எண்ணம் ஈடேற போகுது அப்படின்னு சொல்லி தான் எபிசோடு வந்து பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து நம்ம ரெண்டு பேரையுமே வந்து என்ன சொல்ல முடியாது அப்படின்னா தப்பு சொல்ல முடியாது. விஜயாவை பொறுத்த வரைக்கும் இப்போ சிந்தாமணியோட பேச்சை கேட்டிருக்காங்க. சிந்தாமணி வந்து உங்களை பற்றி உங்கள் மருமக ஊர் முழுக்க என்ன சொல்கிறா, தப்பு தப்பாக சொல்கிறா, என்னுடைய மாமியார் வந்து என்னை மதிக்க மாட்றாங்க, அவங்களுக்கு தேவை பணம் தான் எல்லாமே, ஸோ அவங்களுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போகலைன்னா அவங்க என்னை மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னெல்லாம் எக்ஸ்ட்ரா பிட்டிங் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு விஜயாவும் இந்த அளவுக்கு கோவப்படுறாங்க. ஸோ விஜயா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது இவளை வந்து இதுக்கு போக விடக்கூடாது அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட்டு நம்ம சிந்தாமணியோட எண்ணம் வேற அப்படின்றது விஜயாவுக்கு தெரியாது இல்லையா? அதனால இந்த விஷயத்தில் அவங்களையும் முழுசாக தப்பு சொல்ல முடியாது. அதனால இப்போ வந்து நம்ம மீனாவை எப்படியாவது போக விடாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் எனக்கு வந்து கீழே விழுந்துட்டேன், எனக்கு வந்து கை வலிக்குது, எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒத்தனை வைக்கணும், அது ஐஸ் ஒத்தனை ஒரு தடவை, ஹாட் வாட்டரில் ஒத்தனை ஒரு தடவை, இப்படியெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட பொய் பொய்யா சொல்லி அவங்கள என்ன பண்ணுறாங்க, வீட்டிலேயே இருக்க வைக்கிறாங்க. ஸோ வேறு வழியே இல்லாத மீனா தன்னுடைய அத்தை பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசாட்சியோடு என்ன பண்ணுறாங்க, சரி த நான் உங்களை வீட்டிலேருந்து நானே நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இருக்கிறாங்க. பட் அவங்களுடைய வேலையிலேருந்து அவங்க பின்வாங்கலை, அவங்களுடைய முயற்சியிலேருந்து அவங்க பின்வாங்கலை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படியாவது என்னுடைய வேலையை வந்து நான் நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் வராங்க. அதாவது முத்துவுக்கு வந்து வீடியோ கால் பண்ணி எங்க என்னால் இன்னைக்கு வர முடியல அப்படின்னு சொன்னோடனே அவர் எதற்காகன்னு கேட்குறாரு. அத்தை வந்து இந்த மாதிரி கீழே விழுந்துட்டாங்க, ஸோ அவங்கள வந்து பிடிச்சிக்கிடுச்சு அவங்களுக்கு, அதனால நான் தான் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும், அதனால நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி மீனா அதுவும் கரெக்டு தான், நீ பார்த்துக்கோ, இல்லைன்னா நான் வந்துடுறேன் என் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நீங்கள் வந்தீங்கன்னா எப்படி அவங்கள ரெஸ்ட் ரூம்க்கெல்லாம் எப்படி கூட்டிகிட்டு போவீங்க, வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி மீனா நீ பார்த்துக்கோ, ஆனால் இங்கே இருக்கிற வேலைகள்லாம் நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் உதவி பண்ணுறாரு. ஸோ இப்போ முத்து அங்கே தான் இருக்கிறாரு. இப்போ முத்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எப்படியாவது நம்ம வந்து இந்த ஆர்டரை மீனாவுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ட்ரை பண்ணுறாரு. ட்ரை பண்ணி எப்படியாவது இந்த வேலையை முடிச்சிடணும்னு அவரும் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜயா வந்து ஒரே வேலையாக வாங்குறாங்க மீனாவை. தண்ணியை கொண்டு வா, வெந்நியை கொண்டு வா, சூப்பை கொண்டு வா, பிடிச்சி விடு, ஒத்தனம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பல வேலைகள் அவங்கள ரொம்ப வாங்குறாங்க. ஸோ இதில் பார்க்குறதுக்கு மீனாவை பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு வந்துட்டு வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் எவ்வளோதான் பொறுத்து போவாங்க, இருந்தாலும் அந்த அறவேக்காடு மீனா எப்போவுமே பொறுத்து தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு, சூப்பா இந்த டைம்லையா அப்படின்னு கேட்டுட்டு, சரி இருங்க வச்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொல்கிறாங்க இந்த டைம்லையான்னு அவங்களுக்கே தெரியுது. ஆனாலும் போய் வச்சுட்டு வந்து கொடுக்குறாங்க. இருந்தாலும் இவ்வளோ ஒரு தியாக சுடராக இருக்கவே கூடாது அப்படின்றதற்கு உதாரணம் வந்து மீனா தான் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ மீனா எந்த அளவுக்கு பொறுமையாக போக போகிறாங்க, அவங்களுடைய பொறுமை லெவல் எந்த அளவுக்கு போக போகுது, அதற்கப்புறம் மீனா எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, விஸ்வரூபம் எடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்தடுத்து வர எபிசோடில் தான் பார்க்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு வந்து விஜயா நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் இன்னும் மீனாவுக்கு தெரியாது. ஸோ தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது நமக்கே புரியலைங்க.
இப்போ மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியாவது வந்துட்டு அத்தைக்கு சரி பண்ணணும்னு சொல்லி இந்த பக்கம் வீடியோ காலில் வேலையை பார்த்துக்கிட்டேவும் அந்த பக்கம் விஜயாவுக்கு தேவையான அத்தனை வேலைகளையும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஒரு அம்மா தன்னுடைய பொண்ணை பார்த்துக்கிற மாதிரி, ஒரு பொண்ணு தன்னுடைய அம்மாவை பார்த்துக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு கேரிங்கோட மீனா வந்து அவங்கள ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறாங்க. இதற்காகவே வந்து விஜயா வந்து கொஞ்சமாவது ஒரு மனசாட்சியோடு நடந்துக்கணும், அவங்கக்கிட்ட கொஞ்சமாவது ஒரு கரிசனம் ஒரு அன்பை காட்டலாம். ஆனால் எதையுமே விஜயா பண்ணவே இல்லை. அவங்கள வந்து எப்போவுமே ஒரு வேலைக்காரியாக மட்டும்தான் நினைக்கிறாங்க. தன்னுடைய மருமகளாக அவங்க நினச்சதே கிடையாது. மருமகளாக அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு அவங்கள அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மாமியாரும் நினைக்கவே மாட்டாங்க. பட் விஜயா அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மீனா எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு தான் போகிறாங்க. அவங்கள அசிங்கப்படுத்துகிற விஷயம் எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, சகிச்சுக்கிட்டு தான் போகிறாங்க. ஸோ இதனாலே மீனாவை பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுவும் நிஜமாவே வந்து அவங்க கீழே விழுந்திருந்தா கூட பரவாயில்ல, நம்மளுக்கும் ஏதோ ஒரு வகையில் சரி ஓகே விஜயாவும் வழியில தானே இருக்காங்க அப்படின்னு தோணியிருக்கும். பட் அவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படின்றது தான் நமக்கு வந்து இன்னுமே ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லோக்கலாக இறங்கி நம்ம விஜயா வந்து ஒரு கேவலமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேலைகள் மீனாவுக்கு தெரிஞ்சு தெரிய வந்துச்சு அப்படின்னா நம்ம மீனாவுடைய சுயரூபத்தை கண்டிப்பாக விஜயா பார்த்தே தீரணும். அவங்களுக்கும் சீக்கிரமாக எல்லா உண்மைகளும் தெரியணும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. பட் உண்மைகள் எப்போ வெளியில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியலங்க. ஏன் அப்படின்னா உண்மைகள் வெளியில் வரக்கூடிய தருணம் வந்து ரொம்பவும் பயங்கரமாக இருக்கும். ஆனாலும் நம்ம மீனா ஒன்றுமே பண்ண போகிறதே கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒன்றுமே இல்லைங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அத்தை நீங்கள் என்னை பிஸ்னஸில் ஜெயிக்க விடக்கூடாதுன்னா இப்படி பண்ணியிருந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கண்ணீர் வெடிப்பாங்க, இல்லைன்னா ஃபீல் பண்ணுவாங்க. வேறு என்னங்க பண்ண போகிறாங்க? அவங்களுக்கும் வேறு ஒன்றும் தெரியாதுன்னு வைங்களேன். இதே தான் மீனாவுடைய வேலையாகவே இருக்குது. ஸோ நாளும் பொழுதும் அவங்க என்ன பண்ணுறாங்க, இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இது என்ன அவங்களுக்கு என்ன புதுசா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. சரி ஓகே, இப்போ ஒரு பக்கம் விஜயா வந்து ரொம்பவும் சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்களோட நினச்ச விஷயங்களை சாதிச்சிட்டாங்க இல்லையா, அதற்காக அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த ஆர்டரை வந்து நல்லபடியாக முடிக்க விடாமல் பண்ணிடணும்னு சொல்லிட்டு விஜயா நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க நினச்சது படி இப்போ என்ன பண்ணிட்டாங்க, மீனாவை அங்கே போகவே விடாமல் ஆக்கிட்டாங்க இல்லையா. அதனால் அவங்க வந்து எந்த வேலையுமே முடிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களோட கையை விட்டு இந்த ஆர்டரை பறி போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்த விஜயாவு ரொம்பவே ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க நினச்சது படி இங்கே நடக்கவே இல்லை. இங்கே நடந்த விஷயமே வேற. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நமக்கே ரொம்ப நல்லா தெரியும். இன்றைக்கி எபிசோடில் பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துவன் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து அதுவும் வீடியோ கால்லே ஒற்றுமையாக இருந்து இந்த டெக்கரேஷனை நல்லபடியாக பண்ணி முடிச்சிருக்காங்க.
ரொம்பவும் சூப்பராக அவுட்புட் வந்திருக்குது. ஸோ இதை வந்து மீனா ஃபோன்லேயே பார்க்குறாங்க, ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பெரிய ஆர்டரு அவங்க இருந்து கம்ப்ளீட் பண்ண முடியலை அப்படின்னாலும் முத்துவும் சரி மீனாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே அழகாக அவங்களுடைய வேலையை முடிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மீனா அவங்க எல்லாருக்குமே ரொம்பவும் நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thanks, நீங்கள் எல்லாருமே இல்லை அப்படின்னா இது வந்து சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறாங்க. ஸோ அதுதான் நிதர்சனமான உண்மை. மீனாவால் இந்த சூழ்நிலையில் தனியாக ஒன்றும் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்க தான் எல்லாருமே வந்துட்டு இவங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்தது அப்படின்ற விஷயம் வந்து இப்போ தான் நம்ம மீனாவுக்கு சுத்தமாகவே என்ன பண்ணுது புரியுது. முதல்லையும் அவங்க ஃபோன்லேயே சொன்னாங்க, அதாவது அவங்க எல்லாருமே என்னை விட எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, ரொம்பவும் சூப்பராக டெக்கரேஷன் பண்ணுவாங்க மீனாவே சொல்கிறாங்க. ஸோ முத்துவும் வந்துட்டு அதை நம்புறாரு. சரி ஓகே மீனா, அவங்களே பண்ணாங்க அப்படின்னா நமக்கு ஓகே தான், நானும் வந்து கூட இருந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப அழகாக கூடவே இருந்து எல்லாருமே மேனேஜ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க எல்லாருமே அழகாக டெக்கரேஷனும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, விஜயா வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறாங்க. இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, சூப்பு வச்சு எடுத்துட்டு வா, மசாஜ் பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பல வேலைகள் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் ரொம்பவே பொறுமையாக எல்லா வேலைகளையும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பொறுமை எந்த லெவலுக்கு போகும், அதற்கு மீறி அவங்க எந்த கட்டத்தில் கோவப்படுவாங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா இவங்க ரொம்பவே டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மீனா ரொம்பவே அமைதியாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து நம்புகிறாங்க, உண்மையிலே அத்தைக்கு வந்து அடிபட்டிருக்குது, அவங்களுக்கு வந்து வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்புகிறாங்க. அதனால் மட்டும்தான் அவங்க வந்து ரொம்பவே அமைதியாக போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்மைகள்லாம் தெரிஞ்சது அப்படின்னா மீனா கண்டிப்பாக சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஆ இதெல்லாமே வந்து விஜயாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் அவங்க வந்து எப்படியாவது இப்போதைக்கு வேலையை கெடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம முத்து வந்து கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டார். முத்துவுக்கு வந்து நம்ம விஜயா நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா அவர் கண்டிப்பாக இதற்கு வந்து ஒரு சரியான பாடம் விஜயாவுக்கு புகட்டியே தீர்வார் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஓகே, இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜயா அவங்களுடைய ஆட்டத்தை ஆடி முடிக்கிறாங்க. பட் மீனா வந்து துவண்டு போகலை. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க வெற்றிகரமாக அவங்களோட அவங்க எடுத்த அந்த வேலையை அழகாக முடிச்சிட்டாங்க. ஸோ இவங்க வந்து வீடியோ கால்லேயே ரொம்ப அழகாக டெக்கரேஷனை பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்து முத்து ரொம்பவே பெருமைப்படுறாரு. என்னுடைய ஒய்ஃப்க்கு எவ்வளோ திறமை இருக்குது, அவள் வந்து வீட்லேயும் வேலையை பார்த்துக்கிட்டு தன்னுடைய அம்மாவையும் பார்த்துக்கிட்டு அவள் வந்து இங்கே இருக்கிற ஒர்க்கையும் வந்து அழகாக ஹேண்டில் பண்ணி சூப்பராக என்ன பண்ணிட்டா, இந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இதை பார்த்து மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். மீனாவுக்கு இந்த ஆர்டர் நம்ம நல்லபடியாக முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படியாக்க போய்கிட்டு இருக்க சிந்தாமணி வந்து நம்ம விஜயாவுக்கு கால் பண்ணுறாங்க.
ஏன்னா சிந்தாமணிக்கு கால் வந்துடுச்சு. என்னென்னு அப்படின்னா, நம்ம மீனா வந்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் வந்துருச்சு. உடனே கோபம் வந்து அவங்களுக்கு உச்சிக்கு ஏறிடுச்சு. என்னடா இது, அவளை எப்படி இந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணா, நம்ம கம்ப்ளீட் பண்ண விடாமல் பண்ணுறதுக்கு தான் எல்லா வேலையும் பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அப்படியே குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதற்கு இடையில விஜயாவுக்கு வேகமாக கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோடனே, சொல்லுங்கள் சிந்தாமணி, காலையிலேருந்து அவளை வீட்டை விட்டு வெளியிலே அனுப்பவே இல்லை நான், எப்படி அவளோட ஆர்டரை மொத்தமாகவே நான் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன்னா அது நடக்க விடாமல் பண்ணியாச்சுல்ல அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, என்ன பண்ணீங்க, அதெல்லாம் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, அந்த ஆர்டரே அவள் பண்ணி முடிச்சு ஃபங்க்ஷனே நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே விஜயாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்ன சொல்கிறீங்க, நான் காலையிலேருந்து அவள் என்னை விட்டு நகலவே இல்லையே, இங்கேயே தான் இருக்கா, நானும் வேலை வாங்கிக்கிட்டே தானே இருக்கேன், அப்புறம் அவள் எப்படி ஆர்டரை முடிச்சிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தான் வந்துட்டு ரொம்ப பெரிய அறிவாளின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்கள் மருமக உங்களை விட அறிவாளியாக இருக்கிறா. அவள் வந்து வீடியோ கால்லே அவளுடைய ஃப்ரெண்ட்ஸு அவளுடைய புருஷன் எல்லாரையும் வச்சு இந்த ஆர்டரை நல்லபடியாக முடிச்சிட்டா. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, உங்களை நம்பி போய் நான் சொன்னேன் பாருங்க, என்னைய சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே விஜயாவுக்கு கோவம் வருது. எப்படி இவ முடிச்சிருப்பா, நம்ம இவளை முடிக்க விடாமல் எல்லாமே பண்ணமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதோட தான் இன்னைக்கு எபிசோட் முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயா வந்துட்டு அவங்கக்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிந்தாமணிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போது நான் வந்து நான் தான் கீழே விழுந்த மாதிரி நடித்து அவளை இந்த ஆர்டரை பண்ண விடாமல் பண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேப் மாதிரித்தனம் பண்ணாங்க இல்லையா, அந்த வேலைகளை ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் மீனா கேட்டுறாங்க. மீனா கேட்டோடனே அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரி, இப்படி நம்ம அத்தை நடந்துக்கிட்டாங்களே, நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே கூடாதுன்றதுக்காக இந்த அளவுக்கா பண்ணுவாங்க, நம்ம மேலே அவங்களுக்கு அந்த அளவுக்கு வெறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த மீனா தியாகி வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ இந்த மீனா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நம்ம மேலே தான் தப்பு இருக்குதோ, அதான் நம்ம மேலே அத்தை வந்து இந்த அளவுக்கு கோவப்படுறாங்களோ அப்படின்னெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை வந்து அது கிடையாது. மீனா மேலே எந்த விதமான தவறும் கிடையாது. அத்தனை தவறுகளும் யார் மேலே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம விஜயா மேலே மட்டும்தான். விஜயா எல்லா தவறுகளையும் பண்ணிட்டு, ஆனால் எல்லா தவறுகளையும் மீனா பண்ண மாதிரி அவங்க வந்து சித்தரிச்சிடுறாங்க. எப்போவுமே அவங்க பண்ணுற விஷயங்கள் அதுதான். ஸோ இப்போ மீனாவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் நம்மளை மட்டும் அவங்க வந்து தன்னுடைய மருமகளாக ஏற்றுக்கவே மாட்றாங்க, நம்ம அவங்களுக்கு அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டோம், அவங்கள ரொம்ப நல்லாவே நம்ம தான் பார்த்துக்குறோம், இருந்தாலும் அவங்க ஏன் நம்மக்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ரொம்ப யோசித்து ஃபீல் பண்ணுறாங்க.
ஸோ அவங்களுடைய வருத்தமும் பார்த்திங்கன்னா நியாயமானது தான். ஸோ இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது வந்துட்டு நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும். அதாவது அத்தை நம்மள மேலே இந்த அளவுக்கு வன்மமாக நடந்துக்கிறாங்க, இது எல்லாத்தையும் சீக்கிரமாக சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அவங்க நினைக்கிற விஷயங்கள் இப்போதைக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா ரோஹிணின்ற ஒரு கேரக்டர் கதைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நம்ம விஜயாவையும் மீனாவையும் ஒன்றா சேரவே விடவே மாட்டாங்க. அப்படி அவங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இவங்களுக்கு தான் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலவே வந்துட்டு கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வேணால் இழுத்து விடுவாங்களே தவிர ரெண்டு பேரையும் ஒன்றா சேரவே விடவே மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சரி ஓகே, இப்போதைக்கு நம்ம முயற்சி பண்ணுறது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க கடைசியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முத்து வந்தோடனே இந்த விஷயத்த சொல்லி வருத்தப்படுறாங்க. இங்கே பாருங்கங்க, அத்தைக்கு வந்து நிஜமாவே எதுவும் அடிப்படலை, அவங்க வந்து என்கிட்ட சும்மா நடிச்சிருக்காங்க, என்னை வந்து இந்த ஆர்டர் டெக்கரேஷனில் கலந்துக்க விடாமல் பண்ணி நான் அதில் வந்து தோற்று போகணும், எனக்கு வந்து மேலும் மேலும் ஆர்டர் கிடைக்கக்கூடாது, நான் வளரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அத்தை இந்த வேலையை பார்த்துருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது மீனாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. என்னடா இது இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் அப்படி என்னங்க அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், ஏன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. மீனாவுடைய வருத்தம் வந்து ரொம்பவும் நியாயமானது. ஸோ இருந்தாலும் அவங்க இப்படி தான் நடந்துக்குவாங்க அப்படின்றது மீனாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்க கிட்டலாம் வந்துட்டு ஒரு கர்டசி எதிர்பார்த்தது மீனாவுடைய தவறு அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா அவங்க எப்போவுமே அப்படி தான் நடந்துக்குவாங்க அப்படின்றது மீனாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தெரிஞ்சு அவங்கக்கிட்ட கோவப்பட்டு என்ன பண்ணுறது? ஸோ இருந்தாலும் அவங்க வந்து ஒரு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய அத்தை தாங்கிட்ட மட்டும்தானே அப்படி நடந்துக்கிறாங்க. இப்போது ரோஹிணி கிட்டேயோ வந்துட்டு ஸ்ருதி கிட்டேயோ அவங்களால இப்படி நடந்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. பட் மீனா கிட்ட மட்டும் அவங்க ரொம்பவே ஹார்ஷாக தான் நடந்துக்கிறாங்க. ஸோ அதை நினச்சி தான் இவங்க வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏன் என்கிட்ட மட்டும் அப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ முத்து வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே எல்லா உண்மைகளையும் இவங்க சொன்ன உடனே முத்துவும் சேர்ந்து ரொம்பவே வருத்தப்படுறாரு. இதற்கப்புறம் அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, சரி ஓகே, இந்த விஷயத்தை இப்படியே விடு மீனா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கப்புறம் அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, சரி ஓகே, இப்போ நம்ம இவ வந்து இவ்வளோ தடைகளை தாண்டி தானே மீனா வந்து ஜெயிச்சிருக்கிறா, அப்போ இந்த வெற்றியை வந்து நம்ம அம்மா என்ன பண்ணணும், கடுப்பாகிற அளவுக்கு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பிளான் பண்ணுறாரு. போகும்போது பொன்னாடையெல்லாம் வீட்டுக்கும் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு பொன்னாடை வாங்கிட்டு வராருங்க. எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம விஜயா முன்னாடி மீனாவுக்கு போத்தி அவங்கள வந்து கடுப்பேற்றணும் அப்படின்றதுக்காக. கடுப்பேற்றுனா அதில் வந்து இந்த சிந்தாமணியும் சரி விஜயாவும் சரி ரொம்பவே டென்ஷன் ஆவாங்க. அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம் அப்படின்னு சொல்லி தான் முத்து வந்து இந்த பிளானையே போடுறாரு. அதுபடி வீட்டுக்கு வரும்போது பொன்னாடை வாங்கிட்டு வராரு. இங்கே பாருங்கப்பா, என்னுடைய பொண்டாட்டி மீனா அத்தனை பேர் அத்தனை பேர் அவங்க கூட இருந்தாலும் இவ இல்லைன்னா அந்த ஆர்டரே பண்ணியிருக்க முடியாது. ஆனால் அவள் இங்கே வீட்டில் இருந்துக்கிட்டேவும் அங்கே யார் கூட இல்லை, அவள் வீட்டிலே இருந்துக்கிட்டு எவ்வளோ அழகாக அத்தனை பேரையும் வேலை வாங்கி சூப்பராக அந்த ஆர்டரையே கம்ப்ளீட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அந்த அளவுக்கு என் பொண்டாட்டி வந்து தைரியசாலி, அவள் எவ்வளோ சூப்பராக இன்றைக்கி வேலை பார்த்தா தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து எல்லா உண்மைகளையும் அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு. அதே மாதிரி மீனாவுக்கு ஒரு பொன்னாடை வாங்கிட்டு வந்து போத்தி அப்படியே ஓவராக பில்டப் பண்ணி அப்படியே நம்ம விஜயாவை பயங்கரமாக கடுப்பேற்றி இந்த வேலைகளெல்லாம் முத்து வந்துட்டு நாளைக்கு எபிசோடில் பண்ண போகிறாரு. ஸோ அதற்கப்புறம் தான் இந்த வாரத்துக்கான கதையே சூடு பிடிக்க ஆரம்பிக்க போகுது. அது என்ன அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். கிறிஷ் கிறிஷை வந்து யார் பார்த்துட்றா அப்படின்னா முத்து பார்க்குறாரு. முத்து பார்த்ததுக்கப்புறம் கிறிஷ் கிட்ட அவர் என்ன கேள்விகள் கேட்க போகிறாரு, அதற்கு கிறிஷ் என்ன பதில் சொல்ல போகிறாரு, ஸோ பிரச்சனைகள் எப்படி ஆரம்பிக்குது, எப்படி முடிய போகுது, இந்த பிரச்சனைகள் யாரால் வந்ததோ அவங்களாலே தான் தீர்வு வரப்போதா, அப்படி இல்லை இந்த பிரச்சனைகள் இன்னும் இப்படியே தான் தொடர்ந்துக்கிட்டு இருக்க போதா, அல்லது இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு மீனா மூலமாகவோ அல்லது முத்து மூலமாகவோ வருமா அப்படின்ற எல்லா கேள்விகளுக்கும் அடுத்தடுத்து வர எபிசோடில் தாங்க பதில் கிடைக்க போகுது. ஏன் அப்படின்னா இப்போ தான் எபிசோடு வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு விஷயங்களாக இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போது நம்ம முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் விஜயாவுடைய மனசில் எப்படியாவது இடம் பிடிக்கணும் அப்படின்னு தான் அவங்களும் நினைக்கிறாங்க. பட் விஜயா வந்து அதற்கு இடமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. விஜயாவை பொறுத்த வரைக்கும் அவங்க நினைக்கிறது மட்டும்தான் சரி, அவங்க நினைக்கிறது மட்டும்தான் கரெக்டு, அதுபடி தான் எல்லாருமே வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நினச்சிக்கிட்டு இருக்க விஷயங்களுக்கு மாறாக தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, எது எப்படி இருந்தாலும் ரோகிணி சீக்கிரமாக மாட்ட போகிறாங்க அப்படின்றது உறுதியாகிடுச்சு. ஸோ எப்படி அவங்க மாட்ட போகிறாங்க, அதற்கு முத்து அண்ட் மீனா என்ன பண்ண போகிறாங்க, எப்படி அவங்கள இந்த பிரச்சனையில் மாட்டி விட போகிறாங்க அப்படின்றதாங்க அடுத்தடுத்து வர எபிசோடில் நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த சீரியலில் பிடிச்ச பேர் யார் அப்படின்றத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முத்து அண்ட் மீனா, ரோஹிணி அண்ட் மனோஜ், அதே மாதிரி ஸ்ருதி அண்ட் ரவி, இந்த மூணு பேரில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.